2019ஆம் ஆண்டு அப்போதைய வீடமைப்பு அமைச்சின் செமட்ட செவன வீட்டுத் திட்டத்தின் கீழ் 43 பயனாளிகளுக்கு தம்பலகாமம் தாயிப் நகரில் மாதிரி கிராம திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வீடொன்றுக்கு தலா 7,50,000 ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிலையில் முதற்கட்டமாக 40,000 ரூபாய் காசோலை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்தினால் சில வீடுகளுக்கான அத்திவாரங்கள் இடப்பட்ட போதிலும் வீடுகள் முழுமை பெறாது இடைநடுவில் கைவிடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் தமது வீடுகளை முழுமைப்படுத்தி தருமாறு குறித்த பகுதி மக்கள் தம்பலகாமம் பிரதேச செயலகத்துக்கு எழுத்து மூல கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனை அடுத்து தம்பலகாமம் பிரதேச செயலகத்தின் திட்டமிடல் கிளையின் பிரதம முகாமைத்துவ உத்தியோகத்தர் உள்ளிட்ட குழுவினர் குறித்த இடத்துக்கு வருகை தந்து நிலைமையை ஆராய்ந்தனர். இதன்போது தம்பலகாமம் பிரதேச சபையின் தவிசாளர் ஹருண் தாலிப் அலியும் பிரசன்னமாகியிருந்தார்.
சஜித் பிரேமதாசா வீட்டுத்திட்ட அமைச்சராக இருக்கும்போது இந்த வீட்டுத்திட்டம் பாஸ் பண்ணப்பட்டு இது ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு காசு போடப்பட்டு நிறுத்தப்பட்டது. அவங்கவுங்களோட காசை போட்டு வீடுகளை கட்டி இதில் மின்சாரம் தண்ணி எதுவும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க மிகவும் சிரமத்தின் மத்தியில்.
என்னென்னு சொன்னால் எங்களுக்கு வீடு வாசல் கட்டக்கூடிய வசதி வாய்ப்பு எதுவும் இல்லை. அன்றாட வாழ்க்கைக்கு சாப்பாட்டுக்கு மட்டும்தான் இயலும்.
இந்த வீட்டு திட்டத்தையும் இந்த மக்களுடைய நலன் கருதி இங்கே வீடு இல்லாமல் இந்த வீட்டு திட்டத்தை நம்பி அவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த வீட்டு திட்டத்தை பூரணப்படுத்துவதன் மூலமாக இந்த மக்களுடைய வீடு இல்லாத ஒரு பிரச்சனை தீர்வதற்கு காரணமாக இருக்கும். ஆகவே நான் அரசாங்கத்தின் சார்பாக அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வது, இந்த வீட்டு திட்டத்தையும் உங்களுடைய அபிவிருத்திகளிலே இந்த உங்களுடைய எண்ணத்திலே சேர்த்து கொண்டு இந்த மக்களுக்கும் ஒரு உதவியை செய்யுமாறு செய்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று கூறி.
2019ஆம் ஆண்டு வீடு அபிவிருத்தி அதிகார சபையினூடாக தாயிப் நகர் மாதிரி கிராம திட்டத்தின் கீழ் 43 பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான ரூபாய் 40,000 வழங்கப்பட்டது. இருந்த போதிலும் மேலதிக நிதி ஒதுக்கப்படாமையினால் அந்த அத்திவாரங்கள் இன்று வரையும் வீடுகள் முற்றாக நிறைவு செய்யப்படாமல் காணப்படுகிறது. 43 வீடுகளையும் பயனாளிகளை உறுதி செய்யப்பட்டதுடன் வீடு அபிவிருத்தி அதிகார சபையினூடாக மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.